ஆனி மாதத்தில் lucky 5 ராசிகள் எது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோங்க. அதாவது ஜூன் மாதம் 15ஆம் தேதி தான் ஆனி மாதம் துவங்கி இருக்கு. மிதுன ராசியில் சூரியன் சஞ்சரிக்கும் மாதமான ஆனி மாதம் திகழுது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தில் சுக்கிர பகவானும் புதன் பகவானும் மிதுன ராசியில் இணைய போகிறாங்க. அதனால் பூதாந்திய யோகம், சுக்கராதிய யோகம், 3 கிரகங்களின் சேர்க்கை யோகம், இந்த மாதிரி யோகங்கள்னால அதிர்ஷ்டத்தை பெறப்போகக்கூடிய 5 ராசிகளை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இப்போ அந்த 5 ராசிகளில் முதல் ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேச ராசிக்காரவங்க. இந்த ராசிக்கு தைரிய ஸ்தானத்தில் சூரியன் வரப்போகிறாரு. அதனால் இந்த ராசிக்காரவங்க தொழில் செய்யும் யோகம் அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும். புதிய வாய்ப்புகள் அவங்கள தேடி வரும். புதிய வாய்ப்புகள் தேடி வரதோடு அந்த வாய்ப்புகளை நிறைவேற்றி கொள்வதற்கு தேவையான ஆதரவு கரமும் உங்களை தேடி வரும். அதனால் கொஞ்சம் விழிப்புணர்ச்சியோடு இருந்து இந்த மாதத்தை சரியாக உபயோகப்படுத்தி கொண்டா தொழில் சார்ந்த அனைத்து விதமான நன்மைகளும் தேடி வரும். அடுத்தது இரண்டாவது ராசின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சிம்ம ராசிக்காரவங்க. சிம்ம ராசிக்காரவங்களுக்கு லாபஸ்தானத்தில் சூரிய பகவான் சஞ்சரிக்கிறாரு. அதனால் பல அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் வருமானமும் அதிகரிக்கும். யோகத்தையும் தரவு இருக்காரு. இதனால் இழந்த மரியாதையை மீட்டு பெறுவீங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். அதிர்ஷ்டம் தேடி வரும். இந்த வாய்ப்பை நீங்கள் சரியான முறையில் பயன்படுத்திக்கோங்க. அடுத்ததாக கன்னிராசி. கன்னிராசிக்காரவங்களுக்கு இந்த மாதம் அனைத்து கிரகங்களின் கூட்டமைப்புனால ரொம்ப யோகமான மாதமாக திகழப்போகுது. இதனால் கன்னிராசிக்காரவங்க தங்களோட ஒவ்வொரு நாளையும் சமயோகிதமாக செயல்படுத்தினார் அவங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் அனைத்தும் நிறைவேறும். சிறப்பான நல்ல பலன்களை பெறுவாங்க. துலாம் ராசிக்காரவங்களுக்கு சூரிய பகவான் பாக்கியஸ்தானத்தில் திகழ்றாரு. அதனால வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் ஏற்படும். புதிய வாய்ப்புகள் தேடி வரும். குடும்பத்துல சந்தோஷம் நிலவும். நிதி நிலைமையில இருந்து வந்த சங்கடங்கள் அனைத்தும் நீங்கி நல்ல முன்னேற்றம் உண்டாகுங்க.
மகர ராசிக்காரவங்க இதுவரை இருந்து வந்த பண நெருக்கடி எல்லாமே நீங்கி பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வருமான வாய்ப்புகள் ஏற்படும். நீண்ட நாள் கனவுகள் நிறைவேறும். கடன் சுமை குறையும். ஒரு சிலருக்கு வெளிநாடு செல்லும் யோகமும் உண்டாகுங்க. இந்த 5 ராசிக்காரவங்களும் இந்த ஆனி மாதத்தை சிறப்பாக பயன்படுத்தி கொண்டு தங்கள் வாழ்க்கையில நல்ல முன்னேற்றத்தை பார்க்கலாங்க. இது ஒரு பொதுவான பலன் அப்படிங்கிறதுனால மேற்கொண்டு நல்ல பலனை பெறதற்கு உங்களுடைய சுய ஜாதகத்தையும் இந்த சமயத்தில் கலந்தாய்வு செய்து அதுக்கேற்ற மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் சில மாற்றங்களை பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இல்லை அப்படின்னா அது பிரச்சனைக்குரியதாக மாறிடுங்க. இந்த ஆனி மாதத்தில் இந்த 5 ராசிகளும் இதை பயன்படுத்திக்கிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நன்றி.